எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மஷ்ரூம் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு என்னென்ன பொருள் வேணுன்றதை பார்ப்போம். காளான் வந்து 200 கிராம் எடுத்திருக்கேன். சிகப்பு குடமிளகாய் இது இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா குடமிளகாயை வேக விட்டால் நல்லா இருக்காது, அதனால் வதக்கி விட்டு அப்படி போட வேண்டியதான். இது பீன்ஸு ஒரு 4 பீன்ஸ் எடுத்திருக்கேன். வெள்ளைப்பூடு பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன், ஒரு 10 பல்லுக்கானா. இது டொமேட்டோ சாஸ், இது ஒரு தக்காளி சாஸ் ஒரு 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். புதினா இலை, வெங்காயம் வந்து பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். 2 தக்காளி நறுக்கியிருக்கேன். இது வந்து கசூரி மெத்தி, இது வந்து வேணும்னா சேர்த்துக்கலாம், நீங்கள் மல்லி இலை கூட சேர்த்துக்கலாம். காஞ்ச வெந்தய இலை இது ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஃப்ரெஷ் மில்க் க்ரீம் சேர்த்துருக்கேன், எடுத்துக்கலாம். இது 3/4 டீஸ்பூன் அளவு வரமிளகாத்தூள், 3/4 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், இது 1/2 டீஸ்பூன் சோம்புத்தூள், இது வந்து 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை 2, ஏலக்காய் 2, முந்திரி பருப்பு ஒரு 5-6 எடுத்துக்கோங்க. கிராம்பு இது ஒரு 7-8 எடுத்துக்கோங்க. இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்ப்போம். மிக்சியில் இதெல்லாம் போட்டு அரைச்சிடலாம். தக்காளி, வெங்காயம், புதினா, இஞ்சி, இப்போ இந்த எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே போட்டுடலாம். ஸ்பைசஸ் எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு, இதை தனியாக வச்சுக்கலாம். இப்போது காய்கறியெல்லாம் வதக்கிடலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி முதல்ல இந்த குடமிளகாயை வதக்கி விட்டுக்கலாம். இது ஃபுல்லாக வதங்கன்றதில்ல, போட்டு ஒரு 2 நிமிஷம் கிண்டி விட்டிங்கன்னா போதும். இப்போது இந்த குடமிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம்.
இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மற்ற காய்கறியை வதக்கலாம். இந்த வெள்ளைப்பூடை முதல்ல போட்டுக்கலாம். இப்போ வெள்ளைப்பூடு வதங்கிடுச்சு. இந்த பீன்ஸை போட்டு கிண்டிக்கலாம். இப்போது இந்த பீன்ஸ் பாதி வதங்கிருச்சு. இப்போது காளான் போட்டுக்கலாம். காளான் போட்டு தண்ணி ஊற்றாமல் ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் வரை கிண்டி விடுங்க. இப்போ காளான்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை மசாலா எல்லாம் அதை எடுத்து ஊற்றுவோம். இப்போயே தண்ணி ஊற்றாதீங்க. இதில் வெங்காயம்லாம் பச்சையாக அரைச்சிருக்கோம், அதனால் வெங்காயம்லாம் வதங்கட்டும். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அப்புறம் தண்ணி வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது வந்து இப்படி இருக்கட்டும். அடுப்பை மூடி வச்சிட்டோம்னு சொன்னால் அது கொஞ்சம் காளான் பீன்ஸ்லாம் வெந்துடும். மூடி வச்சுருவோம். ஒரு 15 நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வைங்க. அடுப்பை கூட வச்சு மூடாதீங்க. இப்போ நல்லா கொதிக்குது. உப்பு வேணுங்கிற அளவு சேர்த்துக்குவோம். இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த சாஸ் போட்டுக்கலாம். காளான் வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பதத்தில் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை வற்ற விடுங்க. கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை நல்லா வற்ற விடணும். இல்லை கொஞ்சம் தண்ணியாக இருக்கட்டும்னு சொன்னால் இந்த பதத்தில் கூட விட்டுறலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இந்த பட்டரில் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போடலாம். இப்போ ஒரு கொதி வந்தோடனே நீங்கள் அமர்த்தி எடுத்துடலாம். அமர்த்துறதுக்கு முன்னாடி இந்த குடமிளகாய் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை தூவி விட்டுருவோம். இது கசூரி மெத்தி. இது கொதிச்சோன்னே இதை இறக்கிடலாம். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.